நாங்க மௌத்தானா சுப்ஹானல்லாஹ் சொல்ல இயலாது. நாங்க மௌத்தானதுக்கு பிறகு யாரும் யாசீன் ஓதி நன்மை கிடைக்க போறது இல்ல. நாங்க மௌத்தானதுக்கு பிறகு யாரும் எங்க பேர்ல குர்ஆன் ஒன்று ஓதினாங்கன்னா அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். என்ற குழந்தைகள் ஓதினால் அது எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு நீயத்து வைக்க தேவையில்லை, ஈசால் சவாப் செய்ய தேவையும் இல்லை. புள்ள ஓதினா வாப்பக்கு நன்மை, ஏன் அது நிச்சயமா கிடைக்கும், அதுல நோ டவுட், சந்தேகம் கிடையாது. அப்ப ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டா அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயத்தை தவிர. ஒன்று சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான நேமமான அழிந்து போகாத ஒரு தர்மம். ஒவ்வொருத்தரும் நிய்யத்து வைங்கோ, மௌத்துக்கு முந்தி அப்படிப்பட்ட ஒன்றை செஞ்சுட்டு தான் மௌத்தாகும். ஒரு கிணத்தை கட்டுவோம், ஒரு பள்ளியை கட்டுவோம், ஒரு மதரசா ஸ்கூலை கட்டுவோம், ஒரு லைப்ரரியை கட்டுவோம், ஒரு விளையாட்டு மைதான.